ஓம் நமோ பிள்ளையார்பட்டி கற்பகவிநாயகரை போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ சங்கரன்கோயில் பாமாடி சித்தர் தவ திருவடி சித்தராஜ சுவாமி திருவடியை போற்றி போற்றி. ஓம் சரவண பவன். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டுக்கான பலனை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். விருச்சிகத்துக்கு மீன மீன ராசியில் சனீஸ்வர பகவான் வர்றாரு. வந்துட்டாரு வச்சுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. அதே மாதிரி விருச்சிக ராசி ரிஷபம் ஏழு, எட்டில் குரு. ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனியும் எட்டாம் இடத்துல குருவும் இருக்கார். எட்டில் குரு வந்து வாலி பட்டமதாங்கிறான். ஆக தொழில் ரீதியாக நமக்கு ஏதாவது ஒரு கௌரவமான ஒரு பதவி இதே கிடைச்சா அதனால நமக்கு வந்து அசிங்க அவமானம் ஏற்படும். தொழில் ரீதியாக எட்டில் குரு வந்து வாலி பட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு தொழில் ரீதியான ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்துலாம் இது வரைக்கும் இருந்துச்சுன்னா பதவியை விட்டு விலகுற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஏன்டா இந்த வேலைக்கு சேர்ந்தோம், வேலையை விட்டு விலகிடலாம் நம்ம அப்படிங்கிற மாதிரி தோணும். வேலை முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை கிடைக்காது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையை விட்டு போகக்கூடிய மனநிலைமையை கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா விருச்சிகராசியை பொறுத்தவரைக்கும் அஞ்சாம் இடத்து சனி மன சஞ்சலத்தை கொடுப்பாரு. அவரும் அஞ்சாம் இடத்துல இருக்க சனியும் வந்து குரு வீட்டில் தான் இருக்காரு. ஆக குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு. ஆக அப்படிங்கும்போது என்ன ஆகும்? இருந்தாலும் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். விருச்சகம் போது துளாராசி விருச்சக ராசி பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆக பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால, பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடத்தை குரு பார்க்கறனால ஏதோ வண்டி ஓடும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பத்து பத்தாம சாப்பிடலாம், வண்டி ஓட்டலாம், தொழில் நடக்கும். ஆனால் மனசுல நிம்மதி சந்தோஷம் இருக்காது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? விருச்சிக ராசியாக இருந்து அஞ்சில் வந்து சனி பகவான் காலத்துக்கு வந்திருக்கனால, ஆஞ்சநேயரை வழிபடுறதுனால உங்களுக்கு அவருடைய அனுகிரகத்தில் நல்லதே நடக்கும். ஏன்னா விருச்சிக ராசிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கம். காளியம்மனை கும்பிட்றதுனால உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில காளி கோயிலுக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறதுனால உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகும். மற்றபடி வீடு மாற்ற, வீடு வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குற வீடு வாங்கினீங்கன்னா அது பழுதாகி ரிப்பேர் செய்யணும். வண்டி வாங்கினீங்கன்னா அது ரிப்பேர் ஆகி செலவு செய்யணும். இல்லையா வேற வீடு மாறி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆக மொத்தம் உங்கள் பிரச்சனையை அனைத்து சால்வ் ஆகி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை காளியம்மன் கோயிலுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போடுங்க. உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம்.